வெறும் மூணே மூணு பொருளை வச்சு ஒரு சூப்பரான பால்கோவா. ட்ரஸ்ட் மீ, இதை நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா இதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க. அந்தளவுக்கு இந்த பால்கோவோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துக்கலாம். அதே கப்லேயே ஒன்றரை கப் அளவுக்கு காய்ச்சாத பால் சேர்த்துக்கோங்க. பால் நல்லா திக்காக இருக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. பேனில் நாலு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் கரைச்சி வச்சு அந்த பால் பவுடரை சேர்த்துக்கலாம். கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி திக்காக ஸ்டார்ட் ஆகிடும். சைடில் இருக்க ஏடு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பால் பாருங்கள், நல்லா சுண்டி ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் திக்காக்கணும். நல்லா இந்த மாதிரி திக்கானதுக்கு அப்புறம் இதில் ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பால்கோவா ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கக்குள்ள ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறுனதும் நல்லா திக்காயிடும். அவ்வளோதான், சூப்பராக பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஒரே ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் சும்மா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.